அதிமுகலேருந்து விஜய் கட்சிக்கு போகிறான்னு சொன்னால் அது அவங்கவுங்க விருப்பம். வந்து ஜனநாயக நாட்டில் வந்து யார் எந்த கட்சிக்கு போகிறாங்க, எந்த கட்சிக்கு போகிறாங்க நம்ம கேட்க முடியாது.
எங்கே காற்று வீசுதோ அங்கே பக்கம் சாயறது பார்க்குறாங்க, அதுதான் உண்மை.
அதிமுக முக்கிய நிர்வாகிகள்லாம் இல்லை, அதிமுகவில் வெறுக்கப்பட்டவங்க இல்லை ஒதுக்கப்பட்டவங்க, அங்கே வந்து பதவி கிடைக்கல அப்படின்னும் ஒரு புது கட்சி, சரி அங்கே போனால் நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கும்.
விஜய்க்கு மோசம் இருக்குது, ரசிகர்கள் ஜாஸ்தி இருக்காங்க, வரலான்னு ஒரு வாய்ப்பு இருக்கலனால போய் சேர்ந்துருக்கலாம். அவங்க
அதிமுகவில இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு முக்கிய நிர்வாகிகள்லாம் போறாங்க அப்படின்னு செய்திகள் வருது, எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு விருப்பமாக இருக்கலாம் சார், அது அவங்களுக்கு விருப்பமாக இருக்கலாம். ஸோ அங்கே எதுனா அங்கே எதுவும் அவங்களுக்கு பிடிக்கலன்னா வந்துட்டு இருக்கலாம்.
எதனால போய் கட்சி மாறுறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்க விருப்பம்னா என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கலாம்?
ஸோ நெக்ஸ்ட் விஜய் வரலாமான்னு ஒரு ஐடியாவில் அவங்க நினைக்கலாம். அவங்க விஜய்க்கு மோசம் இருக்குது, ரசிகர்கள் ஜாஸ்தி இருக்காங்க, மக்களோட ஆதரவு இருக்குது. அந்த மாநாடு போனாருங்களே, அதிலோட மக்களை கூட்டினாரு. ஸோ அதில் வந்து வரலான்னு ஒரு வாய்ப்பு இருக்கலனால போய் சேர்ந்துருக்கலாம் அவங்க.
2026 தேர்தல் தான் அவரோட இலக்குன்னு சொல்லி அரசியலுக்கு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த எலெக்ஷன்ல என்ன இடம் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க சார் எல்லாம். விஜய்க்கு சான்ஸ் இருக்குது, இல்லைன்னா எதிர்கட்சி உக்காரலாம் அப்படின்னு
எதிர்கட்சியா வருவாரா?
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சிஎம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளோட கருத்து சொல்ல முடியாது, மக்களோட கருத்து தான். நம்ம ஒருத்தர் சொல்லி பிரயோஜனம் இல்லை, ஒருத்தரோட கருத்து சொல்லி பிரயோஜனம் இல்லை, மக்களோட கருத்து தான் அது.
ஆனா இப்ப புதுசா தொடங்கக்கூடிய கட்சியில ஆல்ரெடி பெரிய வளர்ந்த கட்சிகள்ல இருந்து நிர்வாகிகள்லாம் அதுல போய் சேர்றாங்கன்னா என்ன காரணமா இருக்கும்? அதிருப்தியா இல்ல என்ன காரணம்?
அதிருப்தி கூட இருக்கலாம் சார். அங்கே எதனா பிரச்சனை இருக்கலாம், அது எதனா அதிருப்தி இருக்கலாம். இல்லை அவங்கள வந்து எதுனா அவங்கள சொல்லி எதுனா ஓரம் கட்டலாம், அதுமாரி எதுனா ஒன்று நடந்திருக்கலாம். அதனால இந்த மனக்கசப்புனால வெளியே வரதுக்கு கூட சான்ஸ் இருக்குது.
அதிமுகலேருந்து விஜய் கட்சிக்கு போகிறான்னு சொன்னால் அது அவங்கவுங்க விருப்பம். நம்ம வந்து ஜனநாயக நாட்டில் வந்து யார் எந்த கட்சிக்கு போகிறாங்க, எந்த கட்சிக்கு போகிறாங்க நம்ம கேட்க முடியாது. ஆனால் என்னை பொறுத்தவரை என்னென்னா, எந்த கட்சியிலேருந்து மக்களுக்கு எந்த நல்லதும் செய்யலை. என்ன அதில் இப்போ விஜய் வர போகிறாருன்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுவார், ஏதா பண்ணுவார்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் என்ன ஒன்று, இந்த கட்சியிலேருந்து அங்கே மாறுறாங்க, அந்த கட்சியிலேருந்து மாறுறாங்க, கட்சியில மாறி மாறி தான் போகிறாங்கண்டி ஜனங்களுக்கு யார் நல்லது செய்வான்றது ஒன்றுமே புரியல. இதுதான் உண்மை.
இப்ப விஜய் அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது விஜய் வந்து அரசியலில் வந்து உண்மையாக உழைக்கணும்னு நினச்சா கூட இவங்க முன்னோடிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, திமுக, அதிமுக, காங்கிரஸ், இவங்களாம் வந்து செயல்பட விட மாட்டாங்க. இதுதான் நிஜம். ஏன்னா இவங்க அரசாங்கத்தை ஏமாற்றி கொள்ளடிச்சுலாம் சம்பாரிச்சிருக்கிறாங்க. புதுசாக ஒரு உண்மையிலேயே வந்து நல்லவளாக நடத்தணும், ஆட்சியை சரியாக பண்ணணும்னு நினச்சா கூட இவங்களுக்கு முன்னோடிகள் வந்து அவங்கள வந்து சரியாக பண்ண விட மாட்டாங்க. இதுதான் உண்மை அரசியலில். ஆமாம்.
ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் எதிரியா வந்து திமுகவை சொல்றாங்க, கொள்கை எதிரியா பாஜகவை சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இப்போ நான் கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னா எனக்கு இப்போ கரண்ட்டில் இருக்கிற கட்சின்னா அதை பற்றி தான் நான் குறை சொல்லுவேன், புரியுதுங்களா? யார் யாரெல்லாம் சொல்ல முடியுமோ, விமர்சனம் பண்ண முடியுமோ பண்ணால் தான் இந்த கட்சி வளரும். அதனால் இப்போ அதிமுக சொல்லுவாங்க, திமுக சொல்லுவாங்க, காங்கிரஸ் கூட சொல்லுவாங்க. அவங்க கட்சி படிப்படியாக நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் முன்னேறணும், அதனால அவங்க பேசுகிறாங்க. மற்றபடி மக்களுக்கு இந்நாள் வரையில நல்லது செய்கிற கட்சி என் வயசுக்கு நான் பார்க்கல.
அதிமுக முக்கிய நிர்வாகிகள்லாம் இல்லை, அதிமுகவில் வெறுக்கப்பட்டவங்க இல்லை ஒதுக்கப்பட்டவங்க, அங்கே வந்து பதவி கிடைக்கல அப்படின்னுமோ ஒரு புது கட்சி, சரி அங்கே போனால் நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கும். அது அரசியலுங்கிறது சினிமா துறையோட மிக மோசமாகிடுச்சு. நம்ம போனால் சம்பாதிக்கலாம், நமக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டு, ஒரு கட்சி கொடியை கட்டிக்கிட்டால் என்ன ஊழல் ஒன்றாலும் பண்ணலாம். அரசியலுங்கிறத ஊழல் பண்ணுறதுக்கு உண்டான கட்சியாகவே மாறி போச்சு. சமுதாய காமராஜர் சொல்கிறாங்க, பெரியார் சொல்கிறாங்க. பெரியாரை சொல்லி அது போல நாள் ஏமாத்திட்டு இருப்பீங்க. இன்னைக்கு பெரியாரை பற்றி ஒருத்தர் பேசுகிறப்போ அசிங்கமாக இருக்குது. அது வந்து அவராக பேசலை. அப்போ வந்துட்டு நீ வந்து அவரை ஏதோ ஒன்று பேசுனா சொன்னால் நீ அவரை பிடிச்சி உள்ளே போட்டுருவ. அதே மாதிரி கட்சி விட்டு சீமான் கட்சியிலேருந்து தமாகாவுக்கு போகிறதோ இல்லை கமல்ஹாசன் கட்சி ஆரம்பித்து கட்சியை மூடிட்டு நீ கமல்ஹாசன் கட்சி, நீ ஒரு கட்சியை ஆரம்பித்த உன்னால் தனியாக வந்து மக்கள் நீதி மையம்னு சொன்ன, நீ வந்து திமுகவோட போய் இணைஞ்சு நீ கட்சியே இல்லாத அளவுக்கு இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஆனால் கட்சியோட அந்த அன்றைக்கி வாங்கின அந்த 3.5% ஓட்டு இருக்காங்கிறது தெரியல. அது மாதிரி இன்றைக்கி வந்து புது கட்சி உருவாகி இருக்குது. அந்த புது கட்சியில் போனால் நமக்கு ஏதாவது செல்வாக்கு கிடைக்கும், அவங்க வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து பேக்ரவுண்டை காமிச்சு நம்ம ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும், நம்ம வந்து ஆட்சியில் பங்கு கிடைக்கும், உடனே முதலமைச்சர் ஆகிடுன்ற எண்ணத்திலலாம் வரல. நம்ம ஒரு ஆட்சி அமைச்சோம்னா நமக்கு ஏதாவது ஒரு கூட்டணி வச்சோம்னா நமக்கு ஏதாவது அதில் பங்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். விஜய் இது வரைக்கும் என்ன சேவை பண்ணியிருக்கார்? சேவை பண்ண நடிகர்லாம் இப்போ தெலுங்குல எடுத்துக்கிட்டால், கன்னடத்தில் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ ட்ரஸ்ட்லாம் வச்சு இருக்கிற நடிகர்லாம் இருக்காங்க. இப்போ அவங்க பேரெல்லாம் எனக்கு வந்து சொல்ல வரல. இப்போ நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா கூட இந்த பேய் படம்லாம் எடுத்தார், அவர் பேர் கூட வர
லாரன்ஸ், ராகவா லாரன்ஸ்.
லாரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதெல்லாம் பண்ணுறார் சார். ஆனால் அவரெல்லாம் வெளில தெரியல. ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு குழந்தைங்களெல்லாம் வந்து பராமரிக்கிறதெல்லாம் சில இடங்கள்லாம் பார்க்குறப்போ அந்த மாதிரி எல்லாம் வெளில தெரியல, அரசியலுக்கு வரல. ஆனால் நீ அரசியலுக்கு வந்து இது வரைக்கும் மக்களுக்கு என்ன சேவை பண்ணியிருக்குன்னு என்னோட கேள்விங்க, தனிப்பட்ட கேள்வி. இதுக்கு முன்னாடி விஜய்ங்கிறத ஒரு சினிமா நடிகராக தான் பார்த்தோம், ஒரு பொது சேவகராக பார்த்துருக்குமா? நீ ஏதாவது பொது சேவை பண்ணியிருக்கியா? இப்போது சிவகுமார் குடும்பம் எடுத்துக்கிட்டால் ஒரு சில கல்வி அறக்கட்டளையெல்லாம் இருக்குது. அதை மாதிரி நீ என்ன பண்ணியிருக்க மக்களுக்குன்னு பார்த்தா எனக்கு தெரியல சார். ஆனால் அரசியலில் வந்து தான் பண்ணணுன்றது ஒன்றும் அவசியம் இல்லைல்ல. அப்போ உன்னோட நீ வந்து ஒரு அரசியல் அமைச்சு நீ வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணுன்னா அப்படிலாம் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் கக்கன்லாம் சாதாரண ஒரு அமைச்சர். இன்றைக்கி கூட ஒருத்தர் இருக்கார் நல்ல கண்ணுன்னு சொல்லிட்டு, ஒரு பொது சேவகர். நல்ல கண்ணுங்கிறது நிறைய பேர் தெரியும். ஆனால் ஆயுசு நல்ல ஒரு அளவு இருக்கார். அவரோட சொத்து மதிப்பு எவ்வளோ?
ஒன்றுமே இல்லைல்ல. அந்த மாதிரி மக்களை வந்து மக்கள் வந்து அவங்கள புரிஞ்சிக்கல, தெரிஞ்சிக்கல, அவ்வளோதான்.
அதாவது அதிமுக அவங்க பின்பற்ற எம்ஜிஆர் உருவாக்குன கட்சி, அது வந்து நல்ல கட்சியாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அது அவங்கள வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான முதலீடாக போச்சு. எம்ஜிஆர் உருவாக்குனது நோக்கம் அவர் இது அது வந்து காலப்போக்கில் வந்து பணம் சம்பாதிக்கிற முதலாளித்துவ கட்சிகளே பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அரசியல். எங்கே அடுத்து காற்று வீசுதோ அங்கே பக்கம் சாயறது பார்க்குறாங்க. அதுதான் உண்மை.
இப்ப அதிமுக விட தமிழக வெற்றி கழகம் அவ்வளவு வலுவா இருக்கா?
அப்படிலாம் சொல்ல முடியாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. காற்று அப்படி வீசுமான்னு பார்க்குறாங்க. ஆமாம், தேர்தல் தான் பதில் சொல்லணும்.
ஆனா இப்ப ஓபிஎஸ் உடைய மகன் அந்த மாதிரி முக்கிய நிர்வாகிகள் அங்க போறாங்க அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்?
ஒரு இமேஜை முதலாளித்துவ கட்சிகள் வந்து ஒரு இமேஜை உருவாக்குவாங்க. மாற்று யாரு, மாற்று யாரு, எவனாச்சும் ஒருத்தனை அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டே இருப்பான். அதுதான் வந்து நாட்டில் ஊடகமும் சரி முதலாளிகள்லாம் அதை வந்து யாரையாவது ஒரு மாற்று மக்களை வந்து சிந்திக்கக்கூடாது. ஏதாவது ஒரு குழப்பத்திலே இருந்து பொருளாதார இப்போ பட்ஜெட்டு பற்றி சொல்லியிருக்காங்க. நாட்டில் சாதாரண மக்களுக்கான பட்ஜெட்டே இல்லை, அடித்தட்டு மக்களுக்கான பட்ஜெட் இல்லை. லட்சக்கணக்கான கோடி ரூபா முதலாளிகளுக்கே வரி சலுகையாக கொடுக்குறான். ஒரு நாட்டில் 2% இருக்கிற முதலாளிகளுக்காக மொத்த வரி வருவாயும் அவங்களுக்காக கொடுக்குறான். அவங்களுக்கு வருமானம் உச்ச வரம்பு இல்லாமல் வரி சலுகை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். சாதாரண மக்கள்கிட்ட இருந்து ஜிஎஸ்டி மூலமாக வரியை வச்சு தான் அரசாங்கம் செயல்படுது. இதெல்லாம் வந்து எதிர்காலத்துக்கு உகந்தது இல்லை. வேலைவாய்ப்பு இல்லை. வேலைவாய்ப்பை வந்து எல்லா பொதுத்துறைகளையும் சீரழிக்கிறான். குறிப்பாக பேங்க்லேருந்து, எல்ஐசிலேருந்து, ரயில்வேலேருந்து, விமானங்கிறதே அரசாங்க கையிலே இல்லை. இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் வந்து ரொம்ப மோசமாகுது. இப்போ தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் அவங்க வெளியூருக்கு போகிறவங்க நார்மலாக 2000 ரூபா 3000 ரூபா இருந்ததுன்னா அந்த டைமில் 20,000 30,000ங்கிறான். இது அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த விதமான ஏற்பாடும் இல்லை. அரசினுடைய கண்ட்ரோலில் எதுவாக இருந்தாலும் இருந்தால் தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இப்ப இந்த மாற்றம் ஏற்படலாம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதாங்க மாற்றங்கிறது. அரசாங்கம் வந்து பொதுத்துறைகளை கைவசம் வச்சிருக்கணும். பொதுத்துறை எல்லா துறைகளையும் வந்து அரசாங்கம் தான் கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ தனியார்கிட்ட போக போக லாபம் தான் நோக்கம். அவ்வளோ.
இப்ப மத்தியில ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா இல்ல மாநிலத்துல வேணும்?
கண்டிப்பாக வேணாம், கண்டிப்பாக வேணாம். ஜனநாயகமே இல்லாத ஒரு அரசாங்கம் ஆண்டுகிட்டு இருக்குது. 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா சட்ட பாராளுமன்றத்தில் பேசாதது, பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பிரதமர்னா வெக்கக்கேடு. ஆமாம், அது வந்து நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தானது. மதம் தான் உச்சமாக இருக்குது. அதில் ஒன்று
இப்ப மதத்தை முன்னிறுத்தி ஆட்சி ஆண்டிட முடியுமா?
இதான் தற்காலிகமாக இருக்கும். ஆனால் வந்து அதை வந்து எதிர்த்து ஜனநாயக சக்திகள் அதை எதிர்த்து போராடணும்.
மக்கள் தான் போராடணுங்கிறீங்க.
மக்கள் தான் எஜமான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. மக்கள் தான் கருத்தை மாற்றிக்கணும்.
ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து தொடங்கி அந்த கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
சரி,
இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை அங்கங்கே போய் சமூக சேவை பண்ணுறாங்க, அதுதான் நம்ம பார்க்குறோம். மற்றபடி அரசியலில் அவர் வந்து ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாருன்றது அது அடுத்த கட்டம். ஜெயித்த பேருக்கு மக்களுக்கு ஏதாவது செஞ்சால் நம்ம சொல்லலாம், ஒருவேளை தமிழக அந்த வெற்றி கட்சி வந்து ஜனங்களுக்கு நல்லது செய்யலான்னு நம்ம சொல்லலாம். ஆனால் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டான்றது மக்கள் தானே நிர்ணயிக்கணும்.
இந்த இப்ப 2026 தான் அவங்களோட இலக்குன்னு சொல்றாங்க, அதுல எப்படி வருவாங்க?
இல்லை அவங்க சொல்கிறாங்க, அதாவது ஓட்டுகள் வந்து சிதறப்படும். திமுக ஓட்டு சிதறும், அதிமுக ஓட்டு சிதறும், காங்கிரஸ் ஓட்டு சிதறும். பட் இந்த மாதிரி எல்லா ஓட்டும் பிரித்து பிரித்து நல்ல இப்போ ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கம்மியாக தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா ஓட்டு தான் சிதறப்படும். வாலிபர் ஃபுல்லாக விஜய்க்கு போடுவான்ட்டு யாராலும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ அநேக கட்சி, இது விஜயகாந்த் கட்சி இருக்கிறாங்க, எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. விஜய்க்கு பிடிச்சமானவங்க தான் விஜய் கட்சிக்கு போடுவாங்க, கட்டி பெரியவங்க தான் போட மாட்டாங்க. இதுதான் உண்மை.
விஜய் ஒரு அரசியல்வாதியா எப்படி செயல்படுவாருன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு ஆலோசனைலாம் சொல்கிறாங்க சார், நிறைய பேர் அவருக்கு ஆலோசனை வராங்க. அதான் ஆலோசனை. இப்போ ஆதவர்ஜுனன் ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அவர் கூட இந்த விடுதலை சிறுத்தையிலேருந்து வந்தார். அவரும் பேச்சாளர் நல்லா பேசுகிறாரு. அவருடைய அட்வைஸ் கூட இருக்கலாம், அவருடைய அட்வைஸ் இருக்கலாம். இப்போ அதிமுகலேருந்து ஒருத்தர் வந்தார், ஐடிபிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. எல்லாம் நிறைய பேர் வரத்துக்கு ஐடியா பண்ணியிருக்காங்க போல. பேச்சுவார்த்தை நடந்துருக்கு. அது எந்த இதில் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
இப்போ குத்து மதிப்பா எத்தனை இடங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, இல்ல எப்படி அவங்களோட நிலைப்பாடு?
அது அந்த நேரத்தை தான் சொல்ல முடியும் எப்படின்னு. ஏன்னா இன்னும் வந்து ஆட்சி வந்து இன்னும் ஒரு 2 வருஷமா 1 வருஷமா இருக்குது போல திமுக ஆட்சி. அவங்க இதுக்கு மேலே நல்லது, அதான் அவங்க எப்படி இருக்காங்க, மக்களோட மனநிலை எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து அப்ப அடுத்து பெரிய கட்சியா வளர்ந்துருமா?
வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சார், வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அவ்வளவு தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கிறாங்க சார். நம்ம மாநாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க விடிய விடிய மறுநாள் காலையில் தான் போய் சேர்ந்தாங்கன்ட்டு கேள்விப்பட்டோம் நம்ம. அவங்க உடனே போல மாநாடு கண்டெடுத்து வந்து 1 மணி நேரம், நைட்டு 1 மணி தான் ஆயிடுச்சு சொல்கிறாங்க. விடிய காலை தான் மறுநாள் தான் போய் நிறைய பேர் மறுநாள் தான் போனாங்களாம் வீட்டுக்கு. 2-3 நாள் கழிச்சு போன சொல்கிறாங்க.
ஆனா வந்து அவங்களுடைய அரசியல் எதிரியா வந்து திமுகவை சொல்றாங்க, கொள்கை எதிரியா பாஜகவை சொல்றாங்க. அப்படி சொல்லி அவங்க எந்த இடத்த பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது மக்கள்கிட்ட தான் சார் இருக்குது. அது மக்களுடைய தீர்ப்பு தான். மக்கள் யார், மக்கள் வந்து யார் வந்து ஆட்சியில் உட்கார வைக்கிறாங்க, யார் இருக்கிறான்னு சொல்ல முடியாது. மனநிலை சொல்ல முடியல. திடீர்னு அவங்க இருக்கிற முடிவு தான். லாஸ்ட் நேரத்தில் தான் அவங்கள எடுக்கிறாங்க மக்கள். இவங்களை உட்கார வச்சா நல்லா இருக்கும், இவங்களை விலகுனா நல்லா இருக்கும், இவங்களை உட்கார வச்சா நல்லா இருக்குன்னு தான் லாஸ்ட் நேரத்தில் தான் சார் மக்கள் முடிவு எடுக்கிறாங்க. மற்றபடி
இப்ப நடக்கக்கூடிய திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
நல்லா தான் சார் இருக்கு.
வேற எதுவும் குறைகள்லாம் எதுவும் இல்லையா?
குறைகள்லாம் சொல்ல முடியாது சார்.
ஆனா திமுகவுல இருந்தும் போயிட்டு சேர்றாங்கன்னு வருது செய்தி. தமிழக வெற்றி கழகத்துல
திமுகலேருந்து யாருமே போகலையே சார். திமுகலேருந்து யாருமே போகலீங்களே. திமுகலேருந்து யாருமே போகல.
கூட்டணி கட்சியில இருந்து போறாங்கன்னாங்க.
கூட்டணி கட்சியிலேருந்து தான் போகிறாங்க போல கேள்விப்பட்டேன். டிவியில் சொல்கிறேன், நம்மளா இப்போ டிவியில் சொல்கிறாங்க, பத்திரிக்கையில் வர செய்தி தான் படிக்கிறேன், டிவியில் காட்டுற செய்தி தான் நான் பார்க்குறோம்.
இப்ப அடுத்து 2026ல முதல்வர் வேட்பாளர் யாரு வருவாங்க?
அதான் நான் சொல்கிறேன்னா, மக்கள்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. நம்மக்கிட்ட நான் ஒருத்தர் சொல்லி பிரயோஜனம் இல்லை. மக்கள் அந்த நேரத்தில் என்ன மனநிலைமையில் இருக்காங்க யாருக்குமே புரியாது.
இப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரோட செயல்பாடுகள் ஒண்ணும் இல்லைங்கிறீங்களா அப்போ?
சார் இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்ன மக்கள் நல்லது பண்ண போகிறோன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல. வைகோ வந்து மதிமுகன்னு ஆரம்பிக்கிறப்போ வைகோவோட பேச்சு எப்படி இருந்தது, எவ்வளோ நடப்பயணம் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் ஏன் இன்றைக்கி வந்து அதை குறைச்சிக்கிட்டாரு? இப்போ அவர் இல்லைன்னா கூட துரை வைகோ இருக்கார்ல, அவர் என்ன மாதிரி பண்ணுறாரு? ஸோ அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டை வந்து இன்ன வரைக்கும் இழக்கலை. இல்லை ஓபிஎஸ் மேலே கூட சரி கட்சியை விட்டு வெளில போயிட்டார், நீ தனியாக போய் ஒரு சிம்பிளில் நிற்கிற, அதுக்கப்புறம் திருப்பி மீண்டும் வந்து கட்சிக்கு உரிமைக்கு வர்றதுக்கு என்ன எந்த விதத்தில் அது புரியல.
இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்ற?
என்ன சார் இன்றைக்கி தான் சார் ஆரம்பம். அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஒரு தெரிஞ்ச முகம். அவருக்கு வந்து சில அந்த நற்பணி மன்றங்கள்லாம் இருக்குது. நான் ரசிகர் மன்றத்து மூலியமாக ஒரு மாநாடு புஸ்ஸி ஆனந்த வைக்கிறாரு. இன்றைக்கி வந்து ஆதவ் இங்கேருந்து போயிருக்காரு. ஆதவ் இங்கே போனதுக்கப்புறம் திருமாவளவன் கிட்ட போய் ஏன் ஆசி வாங்குறாரு? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. கட்சி ஆரம்பித்து நீ எந்த அளவுக்கு இப்போ கமலஹாசன் வந்துட்டு கட்சி ஆரம்பிக்கிற எவ்வளோ விறுவிறுப்பாக இருந்ததோ அந்த மாதிரி விறுவிறுப்பு இருக்குது. அது தேர்தல் தான் அந்த முடிவெல்லாம் கரெக்டாக சொல்லும்.
இப்போ 2026 தான் அவங்களோட இலக்குங்கிறாங்க. எந்த நிலையில் வருவாங்க?
இலக்குன்னு சொன்னால் உடனே சிஎம் ஆகிட முடியாது சார், நிச்சயமாக முடியாது. அது வந்து நான்லாம் பப்ளிக்கில் வண்டி ஓட்டுறேன். 100% திடீர்னு எல்லாம் சேர்ந்து அவங்க 9 பேர் கூட்டணி அமைச்சா கூட ஜெயலலிதா மேடம் இருக்கும்போது எனக்கு வந்து தனிப்பற்று அவங்க மேலே இருக்குது. ஒரு லேடி வந்து அந்த அளவுக்கு ஆட்சி அமைச்சாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். சொத்து சேர்த்தாங்க போனாங்க, எதுவும் கொண்டு போகல. 9 கட்சி ஒன்றா சேர்ந்து நிற்கிறப்போ அந்த மேடம் தனியாக நின்று ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி விஜயகாந்த் நல்ல மனுஷன், நான் இல்லைன்னு சொல்ல வரல, நல்ல மனிதர். அவர் வந்து இந்த அரசியலில் சம்பாரித்து தான் சேவை பண்ணல, அவரோட தனிப்பட்ட சொத்தை தான் சேவை பண்ணியிருக்காரு. அந்த அவரோட நினைவு நாளில் நாங்கள் அந்த பக்கம் ஆட்டோ ஓட்டிகிட்டு போகிறப்போ அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்குறப்போ அந்த மனுஷனுக்கு இவ்வளோ நல்லவங்க. ஏன்னா அவர் இன்றைக்கி இல்லை, இருந்தாலும் அவரோட சமாதியை பார்க்குறது இன்றைக்கி வந்து அவ்வளோ கூட்டம் நிற்கிது. அப்போ அந்த மாதிரி நல்ல மனிதர்லாம் ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் விஜய்கிட்ட ஒன்றும் இல்லையா சார். படத்தில் நீ பேசியிருக்க, 1000 வசனங்கள் பேசியிருக்க. இன்றைக்கி இளைய சமுதாயத்துக்கு வந்து பழைய அரசியல் தெரியாது. அவங்களுக்கு வந்து இப்போ விஜய் வந்து அதான் பண்ணுவார். நம்ம கட்சியில் அதே கட்சியில் இன்றைக்கி ஒரு 10 பேர் போஸ்டிங் கொடுக்கலன்னா என்ன சொல்கிறான், ஜாதி வாரியாக பண்ணுறாரு, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு வந்து எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி பண்ணுறாரு. இது எந்த விதத்தில்? அதாவது ஒதுக்கப்படுறப்போ இவன் வேறு இடம் மாறி போயிடுவான். நீ போஸ்டிங் கொடுக்குறப்போ பேனர் அடித்து இவன் விழா கொண்டாடுவான், பேனர் கட்டினா பால் அபிஷேகம் பண்ணுவான். இது வந்து தமிழ் கல்ச்சர் சார். இது அது வந்து 26 எலெக்ஷன் தான் முடிவு பண்ணும்.